சார், இந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் இருந்து உங்க வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
அப்படின்னா
தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் இருந்து.
சரி, தெரியல, நானே நானே தாழ்த்தப்பட்டவன் தான். என் மேல எதுக்கு வணக்கம்? சும்மா தான் போடுறதுதான். எதுக்காக எஸ்சி எஸ்டி ஆக்ட்?
இல்லை, நீங்கள் கலைஞரை வந்து பாடினதுக்காக எஸ்சி எஸ்டி ஆணையத்துலேருந்து அப்படி இருந்தாலும்.
கலைஞர் எஸ்சியில் இருக்காரு, சண்டாளங்கிறது எஸ்சியில் வருதா? இங்கே யார் யார் சண்டாளன்னு சான்றிதழ் வச்சிருக்கு? சண்டாளன்னு பைபிள் இருக்கு, சண்டாளன்னு கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கு, சண்டாளன்னு திருமூல திருமந்திரத்தில் இருக்கு, சண்டாளன்னு கம்பராமாயணத்தில் இருக்கு, சண்டாளன்னு இவங்க வச்சிருக்க அகர முதலியில் பாடம் இருக்கு. இதுக்கு மேலே எங்கள் தாத்தா ராமலிங்கம் வந்து கவி, நாமக்கல் கவிஞர் வந்து பாட்டா பாடியிருக்காரு. சண்டாளன்னா யாரு? தாயை பழித்தவன், தந்தையை நிந்தித்தவன், இவனெல்லாம் சண்டாளன். சண்டாளன் வந்து நீ ஊராஞ்சத்து திருடுறியா, நீ சண்டாளன். அடுத்தவன் தாலி அறுக்கிறியா, அடுத்த பொம்பளை தாலி அது குடிக்க வச்சு கொள்றியா, நீனும் சண்டாளன். அப்படிதான் அவர் எழுதிக்காரு. இதுல என்ன புதுசா சண்டாளன்? எஸ்சி எஸ்டி ஆக்ட் மலத்தை கரைச்ச மேல இல்லை கோயிலுக்குள்ள வராதுன்னு பூட்டு போட்டு போனேன் வழியில் முதல்ல அவன்லாம் வரல. நீ எஸ்சியா நீ எஸ்சியான்னு கேட்ட மாதிரிலாம் வராத இந்த சண்டாளன் இந்த இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் என் மேல வந்துடுதா? என்னை சமாளிக்க முடியல, எதிரியாவது ஒன்று போடணும், அவ்வளோதானே.
சார், கைது நடவடிக்கை அப்படின்னு மாதிரி இது வேற.
ஜாலியாக இருக்கு, ஜாலியாக இருக்கு. வேற ஏதாவது கேளுங்க உருப்படியா.
சார், இந்த.